Hi friends, இப்போ நாம இந்த வீடியோல இன்ஜின் ஃபில்டரை எப்படி க்ளீன் பண்றது பத்தி பார்க்க போறோம். ஏன்னாக்கா நம்மளுடைய வண்டி முப்பத்தி ரெண்டாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஒரு கிலோமீட்டர் ஓடிடுச்சு. ஸோ அதனால தான் நான் இப்போ இன்ஜின் ஃபில்டரை க்ளீன் பண்ண போறேன். ஸோ இந்த கிலோமீட்டருக்கும் இப்போ நம்ம பண்ண போற இந்த இன்ஜின் ஃபில்டருக்கும் என்ன ப்ரோ இருக்கு அப்படின்னு நீங்க கேட்கலாம். அதாவது இந்த கிளீனிங் ப்ராசஸ் பத்தி. எஸ், இருக்கு. இந்த வண்டி பத்தாயிரம் கிலோமீட்டர்ல ஒரு வாட்டி சர்வீஸ் ஆகும், இல்ல வருஷத்துக்கு ஒரு வாட்டி சர்வீஸ் ஆகும். கடைசியா நான் இந்த வண்டி தேர்ட் சர்வீஸ் விட்டுருந்தேன், இருபத்தி அஞ்சாயிரம் கிலோமீட்டர்ல விட்டுருந்தேன். இப்போ இந்த வண்டி ரன்னிங் பாத்தீங்கன்னாக்கா முப்பத்தி ரெண்டாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஒன்று ஓடிடுச்சு. இன்னும் கிட்டத்தட்ட மூவாயிரம் கிலோமீட்டர் வந்துருச்சு அப்படின்னாக்கா நான் சர்வீஸ்க்கு கொண்டு போய் விட வேண்டியதான். இல்ல அதுக்கு முன்னாடி அக்டோபர் மாசம் வந்துருச்சு அப்படின்னாக்கா வருஷத்துக்கு ஒரு வாட்டி நம்ம வண்டியை கொண்டு போய் சர்வீஸ்ல விட போறோம். ஸோ இப்போ என்ன ப்ராப்ளம் அப்படின்னாக்கா ஒரு மூவாயிரம் கிலோமீட்டர் இருக்கு, இன்னும் ரெண்டு மாசம் இருக்கு. என்னுடைய ரன்னிங் கொஞ்சம் அதிகம். இப்போ வண்டி பாத்தீங்கன்னாக்கா கொஞ்சம் தம் கட்டுது. That means engine வந்து மூச்சு வாங்குது, பிக்கப் வந்து கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. அதுக்கு முக்கியமான காரணமே இன்ஜின் ஃபில்டர்ல சேர்ந்து இருக்கிற அந்த டஸ்ட் தான். ஸோ அந்த இன்ஜின் ஃபில்டர்ல இருக்கிற டஸ்ட்டை நம்ம க்ளீன் பண்ணிட்டோம்னாக்கா ஒரு மூவாயிரம் கிலோமீட்டர் ஓட்டி, இல்லை அக்டோபர் ரெண்டு மாதம் வரும், அதுக்குள்ளே எத்தனை கிலோமீட்டர் ஓட்டினாலும் இன்ஜினில் ப்ராப்ளம் வராது. நம்ம சர்வீஸும் பண்ணிடலாம், நம்ம இன்ஜினுடைய லைஃபும் இப்போ ஓரளவுக்கு நல்லா இருக்கும். சரி, இப்போ நம்ம போனட்டை ஓப்பன் பண்ணி இன்ஜின் ஃபில்டரை க்ளீன் பண்ணுற ப்ராசஸ் பார்ப்போம். ஆனால் அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலனாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி மேலே இருக்கிற ஆளுங்கிற ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போதான் நான் போடுற வீடியோடைய நோட்டிஃபிகேஷன் உங்களை வந்து அடையும். Welcome back to our channel Auto Tech. Okay friends, இப்போ நாம இன்ஜின் போனட்டை ஓப்பன் பண்ணி இன்ஜின் ஃபில்டரை க்ளீன் பண்ணுற ப்ராசஸ் பற்றி பார்ப்போம். ஸோ நம்ம இன்ஜின் ஃபில்டருடைய அந்த இடம் எங்கே இருக்குது அப்படின்னாக்கா அதோ இந்த இடத்துல இருக்குது. இதுதான் நம்ம இன்ஜின் ஃபில்டர். நம்ம வண்டி வந்து Renault Triber three cylinder petrol engine. இங்கே இந்த இடத்துல வந்து இன்ஜினுடைய ஃபில்டர் இருக்கு. இந்த இன்ஜின் ஃபில்டரை நம்ம ரிமூவ் பண்ணணும் அப்படின்னாக்கா இந்த கிளாம்பை நம்ம எடுக்கணும். இப்படி ரெண்டு கிளாம்ப் இருக்கு டோட்டலா. ரெண்டு கிளாம்பை நம்ம இப்படி எடுக்கணும். எடுத்ததுக்கு அப்புறம் இது கீழே ஒரு லாக் இருக்கும், அது கொஞ்சம் இப்படி கீழே புஷ் பண்ணி எடுத்துட்டோம்னாக்கா வந்துடும். இப்போ இன்ஜின் ஃபில்டரை நம்ம வெளியில எடுக்கலாம். ஸோ ok, இதுதான் வந்து இன்ஜின் ஃபில்டர். இந்த வண்டியோடைய இன்ஜின் ஃபில்டர். இந்த ஃபில்டர் பாருங்க எவ்வளோ பிளாக்காக இருக்குன்னு. இங்கெல்லாம் ரொம்ப டஸ்ட் சேர்ந்துருக்கு. ஸோ அதனால தான் இன்ஜின் என்ன ஆகுதுனாக்கா பிக்கப் எடுக்காம தம் கட்டுது. ஸோ இப்போ அந்த பிக்கப் எடுக்காம தம் கட்டுறதுக்கான ரீசனே இந்த ஃபில்டர் தான். இந்த ஃபில்டர்ல சேர்ந்து இருக்கிற அந்த டஸ்ட்டு தான். இப்போ நாம இந்த ஃபில்டரை க்ளீன் பண்ணலாம். க்ளீன் பண்றதுங்கிறது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கல்லுலேயோ ஒரு மரத்துலேயோ போய் தட்டுறது. தட்டினா தூசி பறக்கும். இப்போ இதோ இங்க இப்போ நாம இந்த கல்லுல தட்டலாம். இதோ பாருங்க,
ம் ம் ம்.
இதோ பாருங்க, டஸ்ட் எவ்வளோ போகுது பார்த்தீங்களா? ஸோ ஃபஸ்ட்டு நம்ம தட்டுறது பார்த்தீங்கன்னாக்கா மேல் போர்ஷன். மேல் போர்ஷன் தட்டிட்டோம்னாக்கா தூசி இன்னும் பறந்துக்கிட்டு இருக்கு பாருங்க. தூசி இன்னும் போயிட்டு இருக்கு, அவ்வளோ டஸ்ட்டு சேர்ந்துருக்கு ஏர் ஃபில்டரில். அதுக்கப்புறம் கீழ் போர்ஷன் தட்டணும். அதுக்கப்புறம் திருப்பி இந்த சைடு தட்டணும். இப்போ சென்டர் பொசிஷன் இன்னும் க்ளீன் ஆகலை. ஸோ சென்டர் போர்ஷன் வந்து சென்டரில் விரல் பார்த்து விரல் இடிச்சிக்க போகிறீங்க. சென்டர் போர்ஷன் வச்சு இப்படி தட்டணும். நீங்கள் தட்டும் பொழுது ஃபில்டர் நீங்கள் கிழிஞ்சிட போது அது கொஞ்சம் கவனமாக தட்டுங்க. ரொம்ப வேகமாக தட்டினாலும் ஃபில்டர் கிழிஞ்சிரும், சரிங்களா? நம்ம ஃபில்டரை இப்படி கல்லில் இல்லை ஒரு மரத்தில் வச்சு தட்டும் பொழுது கவனமாக தட்டணும். ப்ளஸ் உங்களுக்கு டஸ்ட் அலர்ஜி இருக்குனாக்கா கர்ச்சிப்பை கட்டிக்கிட்டு நீங்கள் தட்டுங்க, சரிங்களா? அவ்வளோதான் கைஸ். இப்போ இந்த இன்ஜின் ஃபில்டரில் இருக்கிற ஆல்மோஸ்ட் டஸ்ட்டை நம்ம ரிமூவ் பண்ணியாச்சு. ஸோ இந்த இன்ஜின் ஃபில்டர் கிளீனிங் ப்ராசஸை இப்போ நீங்கள் பார்த்துட்டீங்க. ஸோ இப்போ இன்ஜின் நல்லா தம் கட்டும். That means இன்ஜினுக்கு தேவையே ஆக்சிஜன் தான். அந்த ஆக்சிஜன் உள்ளே போனாதான் ஸ்பார்க் பிளக்ல இருந்து வரக்கூடிய அந்த ஸ்பார்க்கு உள்ள போற அந்த ஃபியூலை எரிக்கிறதுக்கு அந்த ஆக்சிஜன் தேவைப்படும். So fire, oxygen plus fuel இந்த மூணும் சேர்ந்து தான் அந்த இடத்துல ஒரு பர்ஸ்ட் உருவாகும். அப்படி பிஸ்டனுக்குள்ள பர்ஸ்ட் ஆகும் பொழுது தான் பிஸ்டன் மேலே கீழே போயிட்டு வரும். அதுக்கப்புறம் தான் காரு ஃபார்வர்ட்ல மூவ் ஆகும். ஸோ இந்த ப்ராசஸ் இருக்கு. ஸோ அப்போ காருக்கு தேவை ஆக்சிஜன். அந்த ஆக்சிஜன் எதுல இருக்கு? நம்ம என்விரான்மெண்ட்ல இருக்கிற காத்துல இருக்கு. ஸோ அந்த காத்து நம்மளுடைய இன்ஜின் இழுக்கும். அப்படி இழுக்கும் பொழுது இந்த ஃபில்டர் வழியா அது கிளீன் ஆகி, ஏன்னா என்விரான்மெண்ட்ல ஏகப்பட்ட டஸ்ட் இருக்கு. ஸோ அந்த டஸ்ட் பார்ட்டிகல்ஸ் எல்லாம் இந்த இன்ஜின் ஃபில்டர்ல கிளீன் ஆகி இன்ஜினுக்குள்ள பியூரான காத்தை, பியூரான ஆக்சிஜனை உள்ள தள்ளும். ஸோ இந்த ஃபில்டர் டஸ்டா இருந்ததுனால தான் இப்போ என் வண்டி தம் கட்டிச்சு, பிக்கப் குறைஞ்சிருச்சு, மைலேஜும் குறைஞ்சிருச்சு. இப்போ மைலேஜ் ஓரளவுக்கு ஒழுங்காயிடும். இப்போ அக்டோபர் மாசம் வந்தாலே சர்வீஸ்க்கு நான் விட்டுருவேன். ஓகே, இப்போ வண்டி முப்பத்தி ரெண்டாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஒன்று ஓடி இருக்குன்னு சொல்லியிருக்கிறனால ஒருவேளை வண்டி அக்டோபர் மாசத்துக்கு முன்னாடி முப்பத்தி அஞ்சாயிரம் கிலோமீட்டர் வந்துருச்சு அப்படின்னாக்கா நான் கொண்டு போய் சர்வீஸ்க்கு விட்டுருவேன். அது வரைக்கும் என்னுடைய வண்டி தம் கட்டாம ஒரு நல்ல மைலேஜோட ஓரளவுக்கு நல்லா பிக்கப்போட ரன் ஆகும். புதுசு மாத்துறது வரைக்கும். டஸ்ட் வச்சுக்கிட்டே ஓட்டிட்டு இருந்தா அந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகாது இன்ஜின். ஸோ இப்போ டஸ்ட்டை தட்டிட்டோம். எப்படி இருந்தாலும் ஜென்ரல் சர்வீஸ்ல புதுசு மாற்றுவாங்க. அது வரைக்கும் நம்ம இப்படி ஃபில்டரை க்ளீன் பண்ணி ஓட்டலாம். நீங்க பத்தாயிரம் கிலோமீட்டருக்கு ஒரு வாட்டி சர்வீஸ் விட போறீங்கன்னாக்கா ஏழாயிரம் ஓடினதுக்கு அப்புறம் இந்த மாதிரி ஃபில்டர் எடுத்து தட்டி விட்டு டஸ்ட் எல்லாம் ரிமூவ் பண்ணி நீங்கள் இன்ஜினில் செட் பண்ணி அதுக்கப்புறம் நீங்கள் ஓட்டலாம், சர்வீஸு கொண்டு போய் விடுற வரைக்கும், சரிங்களா? ஆனால் ஒன்று, இந்த ஃபில்டரை கழட்டிட்டீங்க அப்படின்னாக்கா போடுறதுங்கிறது ரொம்ப சுலபமாக இருக்காது, ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இப்போ நீங்கள் அதை பார்க்க போறீங்க, வாங்க.
ஸோ கைஸ், இந்த பாக்ஸ் இருக்குது பாருங்கள். இந்த பாக்ஸ் இந்த பாக்ஸ் இருக்குங்க இல்லையா, பாக்ஸுக்குள்ளே தான் இப்போ இந்த ஃபில்டரை நாம் உட்கார வைக்கணும். அதாவது புதுசாக பண்ணுறவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும், ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும் புதுசாக பண்ணுறவங்களுக்கு. ஏன்னாக்கா இங்கே பாருங்கள், இன்ஜினுடைய அந்த கனெக்ஷன் இருக்குது, ரப்பர் கனெக்ஷன் இருக்குது, இங்கே ரப்பர் இருக்குது. நம்ம ரொம்ப எடுத்துட்டாலோ ஆட்டினாலோ இங்கே ரப்பரில் ஓட்டை விழுறதுக்கோ இல்லை இங்கே டேமேஜ் ஆகிறதுக்கோ சான்ஸ் இருக்குது. ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டு இப்படி கழட்டி பண்ணுறீங்க அப்படின்னாக்கா ரொம்ப பொறுமையாக கழட்டி டஸ்ட்டை தட்டிட்டு இப்போ நான் பண்ணுற மெத்தடில் ஃபில்டரை ஃபிக்ஸ் பண்ணுங்கள். இப்போது நம்ம ஃபில்டரை ஓகே, இப்போ நம்ம ஃபில்டரை லைட்டாக தூக்கியாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னாக்கா ஃபில்டரை இந்த மாதிரி உள்ளே இன்சர்ட் பண்ணணும். இன்சர்ட் பண்ணிவிட்டு திருப்பி விட்டுறணும். இதோ இந்த பொசிஷனுக்கு பார்த்தீங்களா, நான் எப்படி இன்சர்ட் பண்ணேன்னு உங்களுக்கு இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஃபஸ்ட்டு நே இந்த மாதிரி இன்சர்ட் பண்ணி அதுக்கப்புறம் இந்த மாதிரி கிராஸ் பண்ணி விட்டுறணும். இந்த ரப்பர் பீடிங் இருக்குது பாருங்கள், இந்த ரப்பர் பீடிங் இந்த பக்கம் தான் உட்காரணும், உள் பக்கம் போகக்கூடாது, வெளி பக்கம் இருக்கணும் இந்த ஆரஞ்சு கலர் ரப்பர் பீடிங். சரி, இப்போ ஃபில்டரை ஃபிட் பண்ணியாச்சு. இப்போ அடுத்த ப்ராசஸ் என்னன்னாக்கா இந்த கீழே இந்த இது லாக் தெரியுது பாருங்கள், இருட்டாக இருக்குங்களா? இதோ இப்போ தெரியும் பாருங்கள், இது தெரியுதுங்களா? இந்த மாதிரி ரெண்டு கிளிப் இருக்குது, இங்கே கீழே ஒரு கிளிப் இருக்குது, அதுக்குள்ளே இந்த கிளிப்பு நுழைச்சி அதுக்கப்புறம் தான் இந்த கிளாம்பை நம்ம போடணும். ஃபஸ்ட்டு இப்போ நம்ம அந்த கிளிப்பை இன்ஸ் இன்ஸ்டால் பண்ணிடலாம். நீங்கள் ஓகே கிளிப் இன்ஸ்டால் பண்ணிட்டோம், நம்ம கிளாம்பை போட்டாயிடுச்சு அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கனாக்கா அது தப்பு. நீங்கள் ஃபில்டரை ப்ராப்பராக போட்டிருக்கீங்களா இல்லையான்னு அப்படின்னு நீங்கள் பார்க்குறதுக்கு சைட்டில் இந்த ஏரியாவில் பாருங்கள். இதோ இந்த ஏரியா இதோ தெரியுதுங்களா? ஃபில்டர் உள்ளே அப்படியே தெரியுது பாருங்கள். நம்ம கிளாம்பு போட்டிருக்கிறோம், ஆனால் ஃபில்டர் இன்னும் சரியாக உக்காரலை. இந்த சைடு கேப்பு தெரியக்கூடாது. அப்படி தெரிஞ்சால் நீங்கள் ஃபில்டர் சரியாக போடலைன்னு அர்த்தம். தெரியலனாக்கா ஃபில்டர் கரெக்டாக போட்டுட்டீங்கன்னு அர்த்தம். இப்போ இந்த கிளாப்பை நம்ம க்ளோஸ் பண்ணணும் கரெக்டாக. கஷ்டமாக தான் இருக்கும். இதுக்கு முன்னாடி நான் சுலபமாக போட்டுட்டேன், பட் டச்சு விட்டு போயிடுச்சு. டச்சு விட்டு போனதுனால தான் இவ்வளோ கஷ்டம். பட் நான் போட்டுருவேன். இப்போ பாருங்கள், சில வண்டிகளில் இந்த ஃபில்டர் எடுத்து போடுறதுங்கிறது ஈஸியாக இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் ஹோண்டா சிட்டி அந்த மாதிரி கார்களில். சில வண்டிகளில் இந்த மாதிரி வண்டிகளில் ஃபில்டர் எடுத்து போடுறதுங்கிறது கொஞ்சம் ஹார்டாக இருக்கும்.
A few minutes later.
Guys, ஒரு போராட்டத்துக்கு அப்புறம் ஃபில்டரை நம்ம போட்டாச்சு. இப்போ பாருங்கள், இந்த சைடில் பாருங்கள், நான் கிளாம்ப் இன்னும் போடலை. சைடில் பாருங்கள், சைடில் கேப் தெரியுதா பாருங்கள், அந்த ஆரஞ்சு கலரு அந்த பீடிங் தெரியுதா பாருங்கள், ஃபில்டருது கேப்பு க்ளோஸாக இருக்குது. ஓகேங்களா? இப்போது நம்ம ஃபில்டரை ப்ராப்பராக க்ளோஸ் பண்ணியிருக்கிறோம். இங்கே காமிங்கப்பா, இது கிளாம்பு இப்படி இப்படி வச்சு ஒன்று, இது ரெண்டாவது கிளாம்பு இப்படி வச்சு அமுக்கிட்டோம். அவ்வளோதான், ஃபில்டரு போட்டாச்சு. ஃபில்டர் போடுறதுக்குள்ளே என் முதுகெலும்பு உடஞ்சி போயிடுச்சு. ரெனால்ட் டிரைவர் வண்டியில் இந்த மாதிரி கொடுத்துருக்குறாங்க. மெக்கானிக்ஸ்க்கு ஈஸி, ஃபில்டர் கைட்டி மாட்டுறது மெக்கானிக்ஸ்க்கு ரொம்ப ஈஸி. பட் நம்மள மாதிரி ஆட்களுக்கு இது ரொம்ப கஷ்டம். சில வண்டிகளில் சுலபமாக இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி Honda City two thousand four model நான் நேற்று தான் இன்ஜின் ஃபில்டரை கைட்டினேன். அது ரொம்ப சுலபமாக இருந்துச்சு. நாலு பக்கம் பட்டன் கிளாம்பு எடுத்தோம்னாக்கா இந்த சைஸில் இருந்துச்சு, ஈஸி. ஆனால் ரெனால்ட் டிரைபரில் பாருங்கள் எப்படி கொடுத்து வச்சிருக்கிறாங்க. ஸோ ok, அது அவங்களுடைய டிசைன் பேட்டர்ன், நம்ம சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. ok, நம்ம இப்போ இன்ஜின் ஃபில்டரை கழட்டி டஸ்ட்டை தட்டி உள்ளே போட்டாச்சு. இப்போ இன்ஜின் தம் கட்டுறது நிற்கும். ஏன்னாக்கா டஸ்ட்டு இல்லாதுங்கிறதுனால நல்லா காற்று இன்னும், அதாவது ஏற்கனவே டஸ்ட் இருந்ததுனால இன்னும் டஸ்ட்டு சேர சேர என்ன ஆகும், இன்ஜின் தம் கட்டும். அந்த தம் கட்டுறது மீன்ஸ் வைப்ரேட் ஆகும், நம்ம எதிர்பார்க்குற மைலேஜ் கிடைக்காது. அதாவது சர்வீஸ் நெருங்க நெருங்க நீங்களே நோட் பண்ணலாம், சர்வீஸ் நெருங்க நெருங்க வண்டி மைலேஜ் குறையும். அதுக்கு முக்கியமான காரணம் நிறைய இருந்தாலும் அதில் ஒன்றாவது காரணம் இந்த இன்ஜின் ஃபில்டர் லைக் சேர்ந்துருக்கிற டஸ்ட்டு. இப்போ நம்ம டஸ்ட்டு க்ளீன் பண்ணி போட்டாச்சு. இதுக்கப்புறம் என்ன ஒரு ப்ராப்ளமும் இல்லை. ஆனால் ஒன்று, கையை பாருங்கள், கை பார்த்தீங்களா கட்டைக்கரையில்னு ஃபுல்லாக அழுக்கு, இன்ஜினில் சேர்ந்துருக்கிற அழுக்கு, ஃபுல்லாக இன்ஜினில் சேர்ந்துருக்கிற அழுக்கு. ok, இப்போ நம்ம இந்த இதோட வீடியோ முடிச்சிடலாம். ஸோ இந்த வீடியோ மூலியமாக நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னாக்கா, உங்கள் வண்டியில் மைலேஜ் கம்மியாக இருக்குது, பிக்கப் குறையுது, அதாவது சர்வீஸோடைய டேட் நெருங்க நெருங்க, சர்வீஸுக்கு மூணு மாதம் இருக்குது, நாலு மாதம் இருக்குது அப்படின்னாக்கா கிட்ட நெருங்க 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 மைலேஜ் குறையும், கண்டிப்பாக மைலேஜ் ட்ராப் ஆகும். ப்ளஸ் அது போக இன்ஜினோடைய அந்த பிக்கப்பும் குறையும், வைப்ரேஷனும் அதிகமாக இருக்கும். காரில் ஃபர்ஸ்ட் கியர் செகண்ட் கியரில் வைப்ரேஷனும் அதிகமாக இருக்கும். ஸோ அதுக்கு முக்கிய காரணம் இந்த மாதிரி இன்ஜின் ஃபில்டரில் சேர்ந்துருக்கிற டஸ்ட்டு தான். அந்த இன்ஜின் ஃபில்டரில் சேர்ந்துருக்கிற டஸ்ட்டை நான் இப்போ செஞ்ச முறையில் நீங்கள் எடுத்து க்ளீன் பண்ணிட்டு போட்டுட்டீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு சர்வீஸ் போய் விடுற வரைக்கும் car நல்லபடியாக ரன் ஆகும். ஓகேங்களா? ஆனால் உங்கள் காரில் இன்ஜின் ஃபில்டரை எடுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கனாக்கா எடுக்காதீங்க. ஒரு மெக்கானிக், லோக்கல் மெக்கானிக்கிட்ட போய் அப்போதைக்கு இன்ஜின் ஃபில்டரை எடுத்து டஸ்ட்டை தட்டி போட்டுக்கோங்க உங்களால் முடியாதுங்கிற பட்சத்தில். ஏன்னா எடுத்ததுக்கு அப்புறம் நம்ம போட முடியாமல் கஷ்டப்படுறதுங்கிறது ரொம்ப தொல்லையாக இருக்கும். அதுக்கப்புறம் வண்டி எங்கேயுமே ஓட்டிட்டு போக போக முடியாது. சரிங்களா? சரி, ok. மீண்டும் அடுத்த ஒரு புதிய வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் Auto Tech.